Tamil Arangam நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் Tamil Arangam யூடியூப் சேனல். எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
நீதான்டா என் மகன். நான் எதிர்பார்த்த மாதிரியே நீ கண்டிப்பா வருகின்ற சுக்கிரவாரம் அன்று வெள்ளிக்கிழமை அன்று உனக்கும் அந்த பெண்ணுக்கும் திருமணம் நடக்கும்.
அப்ப திருமணத்துக்கு நல்லதப்பா.
திருமண கோலத்தை சீக்கிரம் வந்து சேருங்க.
ஆகட்டும் அம்மா.
அப்படியே
அப்பா சொன்னா சரியா இருக்கு எல்லாமே.
இப்பொழுதுதாங்க எனக்கு மனமே சந்தோஷம். சந்தோஷங்க. அப்படியே புறப்பட்டு
ஐயா வாங்க போல, வாங்க ஏற்பாடு பண்ணுங்க.
அப்பா இது லவ்ல போய் முடிஞ்சுக்குதே.
ஏ அது யாரு யாரு லவ் பண்ற நீ தானே?
சரி அது விடு, அது விடு.
ஏ உனக்கு வேற ஆயிடுதா?
அந்த லவ் நமக்கு வந்துட்டு போகுது. என்ன அது அவன் லவ் பண்ணுங்கிறான் அவன்?
யாரு மாமா?
யார் நம்ம யாரோ ஒரு பொண்ணை லவ் பண்றான் அவன். இது இப்படியே விட்டான்னா ஒருத்தன் நாட்டுக்கு ஒவ்வொருத்தனா வந்துக்கினே இருப்பான்.
அதுக்கு
அந்த ஆள் வேறு சொல்லி சொல்லி அமிச்சுங்கிறாங்கன்னா நந்தி சொல்லிட்டு வா சொல்லிட்டு வா சொல்லிட்டு வான்னு.
ஏ எதை சொல்லணுமோ அதை தான் சொல்லணும்.
இது முக்கியமா இது மோ இதாம்மா முக்கியம்.
லவ் பண்றதுல அவன் முக்கியம்.
ஒவ்வொரு ஆளா சேர்த்துக்கினே வரானுங்க. அரண்மனையில் மொத்த பேர் சேர்ந்துட்டாங்கன்னா அந்த ஆள் எப்படி இருந்தா இது பண்ணுவான்?
எனக்கு புரியவே இல்லை.
இன்னும் புரியல. இது நமக்கு புரியலாம் பரவாயில்ல, முதல்ல போய் அந்த ஆளுகிட்ட நம்ம போட்டு கொடுக்கணும்.
எனக்கு என்னன்னா அவங்க லவ் பண்றாங்க, அவங்க எங்கன்னா உற்பத்தி ஆக்கின்னு போட்டுமே.
ஆ ஏய் எனக்கு தெரிஞ்சாலே உனக்கா, தெரிஞ்சாலே உனக்கா? இவன் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்குவான், அந்த பொண்ணு வரும், அப்புறம் அவங்க சொந்தக்காரர் வராங்க, இந்த அரண்மனை ஃபுல்லாக சொந்தக்காராக வந்துடுவாங்க. அப்புறம் அந்த ஆள் எப்படி இந்த அரண்மனை ஓய்ப்பான்? இங்கே பேசுறா.
கோவப்படாத தெரியல.
ஒரு மரத்தை ஒவ்வொரு கலையை கேசிக்கினே வரணும். ஒவ்வொரு கலையை வளர்ந்துக்கினே வந்தால் என்ன பண்ணுவான்? அப்புறம் ஆளை மாறி மாரி ஆட்டிக்கு நிற்கும்.
ஐயோயோ ஆட்டக்கூடாதுங்க.
அப்போ பிடுங்கி எடுத்துடணும்.
நான் புடுங்குறேன். இங்க யாருக்கிட்ட சொல்லணும்?
நீ பிடுங்க. நீ யார் நம்ம யார் அமிச்சா அந்த ஆளு?
அந்த ஆளு
அந்த ஆளுக்கிட்ட போய் சொல்லணும். போ சொன்னா தான், இல்லை நம்ம உயிர் எடுத்துருவான்.
எங்க மந்திரவாதி எங்கிறான்?
அவன் அந்த கொகையிலே தான் உக்காந்து இருப்பான், முட்டை விட்டுன்னு இருப்பான் அந்த ஆளு.
சரி போலாமா?
போ பார்க்கலாம், போ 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 போ.
சூரியமணி நாட்டுக்கு சென்ற மீனோ இதுவரை காணவில்லை. சூரியமணி நாட்டில் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் அவளோடு காத்துக் கொண்டிருக்கிறேன்.
Hello hello brother, hello brother.
சாமியாரே,
ஏய் ஏய், அவன் பேர் என்ன?
சாமியாரோ,
நான் ராஜநாகமா கேட்டு
எங்கடி புகை விட்டுக்கிறாருன்னு தெரியலையம்மா.
ராஜநாகம் எங்கடா கிற?
ஓ சாமியாரோ,
இவன் எங்க பேனானே தெரியல. எங்க? ஐயோ தேக்கறான் தேக்கறான்.
அதிகாரா மீனா,
சாமியாரே, ஐயோ
உனக்காகத்தான் காத்துக் கொண்டிருக்கிறேன் மீனோ.
நானும் உன்னதான் பார்த்துட்டே இருக்கிறேன்.
பாத்துக்கினே என்ன பண்ண போறா?
என்ன
இல்ல நாங்க வந்த வேலையை சொல்லலாம் தான்.
சென்ற வேலை என்ன ஆச்சு?
பிரமாதமா பாத்துங்கிற வேலையா,
எதை
ஆமாங்க,
நாங்க பார்க்காத வேலையா அம்மா பார்த்துட்டோம்.
புரியவில்லையே
இப்போ பாரு, வாய் திறக்க போறாங்க பாரு.
பொன்னியில போனோமா
ஏய் ஏய் ஏன் தும்பி போறா? ஓடி ஓணுமா உள்ளவா தும்புது பாவம் ஜலதோஷம் பழுது.
மீனா?
அந்த அரண்மனையில வேலைக்காரியா போய் சேர்ந்துட்டேன்.
ஆ
சரி,
எல்லாம் டாம
அருமை.
டபாக் டபாக்.
அக்கா வந்திருக்கேன்டா,
ஆ டபாக் டபாக்.
அக்கா வந்திருக்கேன்டா.
ஏ டபாக் டபாக்.
போடா.
ஒரு முறை அவதான் அக்கா அக்கா டபாக் டபாக்.
மீனா, பிறகு என்ன நடந்தது?
அப்புறமா வேலைக்கு சேர்ந்தவன ஒரு முக்கியமான விஷயங்க.
என்ன விஷயம்?
லவ் தான்
வந்துச்சா வந்துச்சா?
யாருக்கு?
எனக்கு. ஏய், நீ தாண்டா சொல்ல சொன்ன.
ஐயோ அதுவா?
கோயந்து,
அது வேறங்க.
யாருக்கு?
இந்நாட்டு இளவரசன் தான்.
இளவரசனுக்கா?
ஆமாங்க, வெளிநாட்டுலேருந்து வந்தாங்க, எல்லாம் ஏற்பாடு பண்ணாங்க.
யாருக்கு?
ஒரு பொண்ணை அந்த ஆள் லவ் பண்ணுறான், நாங்கள் பார்த்துட்டோம். அது லவ் பண்ண கூட பரவாயில்ல, அவன் ஒப்பங்கிட்ட வந்து சொல்லிட்டான் அந்த ஆள். ஆ
நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே செல்கிறது.
ஆ
அப்படி என்றால் அந்த குடும்பத்தில் நடப்பதை உரைத்து விட்டால் அந்த பெண் யார்?
ஆமாங்க, அந்த பொண்ணு யாரு எனக்கு தெரியும்.
யார்?
யாருமா?
நான் போய் டீட்டெயில் கேட்டுன்னு வந்துட்டேன்.
ஏங்க அது பெரிய இடம்லாம் இல்லைங்க, ஒரு ஏழை பொண்ணுன்னு நினைக்கிறேன்.
பிறகு ஏழைக்குடியில் பிறந்தவாளா?
ஆமா.
ஆமாம், அந்த பொண்ணு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன்.
அவளுடைய பெயர்?
நான் பார்த்துக்கிறேன், அது பேர்லாம் எனக்கு தெரியாதுங்க.
சரி, நீ பார்த்திருக்கிறாய்.
ஆ ஆ பேர்லாம் கேட்டு நான் என்ன பண்ண போகிறேன்?
சரி மீனா, அவளை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ அரண்மனைக்கு செல்.
ஆ
மிரப்பதை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஏன்
என்ன
என்ன தயக்கம்?
அவங்களாம் லவ் பண்றாங்க?
என்னடா
கொஞ்ச நேரம் அப்படி மறவேறான் பாவம், குழந்தை ஆசைப்படுது.
அடா போறபோக்க
சொக்கம் என்ன
அக்கா வந்திருக்கண்டா.
டப்பாக் டப்பா.
என்னடா இது?
என்ன அக்கா வந்துக்குதாங்க, அது காதல் முத்தி போச்சுங்க.
தாப்பாக்கு தாப்பா. என்னடா சொல்றது புரியலையாடா எனக்கு.
ஆ அது பசுமாடு வச்சுக்கிட்டு நின்னுங்குது.
இல்ல, நான் தான் அப்பவே சொன்னேன்ல, எனக்கு ஆனா கட்டி வைங்க கட்டி வைங்கன்னு.
என்ன கவுரு அதுக்கு தான் கேட்டேன் நான், தாம்பு கவுரு உள்ள ஒன்று தான் கட்டி வை கட்டி வை கட்டி வச்சுருக்கலாம்,
ஏ எதிரா
என்னடா நீங்க சொல்றது ஒண்ணுமே புரியல.
இல்லைன்னா அது போவே போவாது கொட்டா விட்டு.
டேய், நானே மனவேதனையோடு இருக்கிறேன், நீங்க ஏதோ பேசுகிறீங்க.
என்ன ஆ அமிச்சது நீ படிச்சது நீ பார்த்தா
இல்ல, நீங்க தானே சொன்னீங்க இந்த மாதிரி போய் நான்
என்ன
நீ தானே சொன்ன, இலங்கையிலேருந்து வந்துக்குது போலாம், நீ தானே சொன்ன வந்து ஒரு யாரா கேட்க போகிறாங்க. இவன் தமிழில் பேசினா புரியாது, இதில் வேறு அங்கே போட்டான்.
என் அக்கா வந்திருக்கேன்டா.
டப்பாக்கு டப்பா.
படுவாய் பயல்களே, தப்பாக்கு தப்பாக்கு அக்கா வந்து.
ஏங்க டாபரு
மீனா யாரு?
உங்களை இல்லைங்க, நான் அப்பவே சொன்னேன் எதனா ஒரு மாப்பிள்ளை பார்த்து என்ன கட்டி வைங்கன்னு சொன்னேன்.
மாப்பிள்ளை தானே?
பார்த்துட்டீங்களா?
மாப்பிள்ளையா? நான் பார்க்கவில்லை.
மன்மதன் வந்தானா சங்கதி சொன்னானா, நம்ம ஊரு சிங்காரி சிங்கப்பூர் வந்தானா, ஒத்து வச்சு முடிச்சு நின்றாளா, பாரா பாரா பாப்பா மன்மதன் வந்தானா.
துப்பு துப்பு துப்பு.
ஏய், நீ அதுக்கு லாய் பண்ண மாட்ட, ஓரமா
மாப்பிள்ளைய பார்த்தீங்களா?
ஏய் மீனா, நான் பார்க்கவில்லை. ஏனென்றால் இந்த நாட்டை அடைய வேண்டும் என்று குறிக்கோளில் இருந்து விட்டேன். நீ யாரையாவது பார்த்திருக்கிறாயா?
நாட்டு ஆடினா என்ன யார் அடையிறது?
என்னடா டேய், என்னடா இப்படி பேசுறா?
ஐயோ பசு வச்சுக்கிச்சிங்க, பசு வச்சுக்கிச்சு.
நான் ஒரு மாப்பிள்ளைய பார்த்திருக்கேன் மாமா.
ஆமா, பசுக்கு புல்லு போட்டு ஆகணும், போ புல்லு போட்டு ஆகணும் இப்போ பசுக்கு.
மாப்பிள்ளையா? ஏய் மாப்பிள்ளை பார்த்து என்னடா எனக்கு ஒண்ணுமே.
இல்லைன்னா அவள் தான் கண்ணா முன்னா நீ எதனா மேய்ஞ்சிட்டு போடுவோம்.
சரி மீனா, சரி நீ பார்த்திருக்கிறாய், அந்த மாப்பிள்ளை வர சொல், நான் உனக்கு திருமணத்தை செய்து வைக்கிறேன்.
எனக்கு புல்லுலாம் வேண்டாம்.
ஏங்க எந்த மாப்பிள்ளையும் இங்கே வரல.
என்னடா சொல்?
இருக்குது ரெண்டு பேர் தான்.
ஆமா, இல்ல அவள் யாராவது பார்த்திருப்பா.
இதில் எவனா ஒருத்தன் தான் வண்டி ஓட்டி போகணும். யாருமே ஆகலைங்க, நான் தான் கூட இருக்கிறேன்ல. இருக்குது நம்ம ரெண்டு பேர் தான். யாருன்னா ஒருத்தர் அந்த வண்டி ஓட்டணும்.
நான் சாமியாரு, மந்திரவாதி ஆகிவிட்டேன்.
யார் யார் நீயா? அப்போ நான் ஓட்டுறேன், நீ கிளம்பு.
அவ சொல்ல கேட்டா சரி யார்?
என்ன ஒன்று எனக்கு கீறு பிடிக்க தெரியாது.
நான் என்னது கீரா?
கீர் போட தெரியாது.
கீர் போட தெரியாது, எப்படி வண்டி ஓட்டுவ?
என்ன பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி ஆட்டி போவான்
இல்ல இல்ல, நீங்க சொன்னீங்கன்னா ஃபர்ஸ்ட் கீர் செகண்ட் கீர் நான் போடுறேன்,
ஆனா மூதேவி மூதேவி.
அப்படியா?
தேர்ட் எனக்கு தெரியாது.
கீர் நீ போடுவ,
நீ
நான் பிறகு தான் ஆகிட்டு கிடக்கணும். என்ன
மூதேவி இல்ல.
இதை விட ஆறுன்னு நல்லா இருப்பேன். ஏன்னா நான் லாரி ஓட்டிக்கிறேன், ஆறுன்னு சூப்பராக அடிப்பேன்.
அப்ப நீ கீரும் போடுவ ஆறு சூப்பரா.
பாம் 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 பாம். ம், அது போட தெரியாது.
அப்ப கீர் போட தெரியாது இல்ல?
அது யாருன்னா பக்கத்துல தான் போகணும்.
ஆறு நாய்க்கு கீர் போட தெரியாது.
சரி பரவாயில்ல இருக்கட்டுங்க.
ஏன்
சரி இரு, சரி நீ ஒரு ஓரமாக இரு, யாருன்னு கேட்பான்.
ஆ சரி
யார் அந்த ஆடவன்? நான் இப்போதே திருமணத்தை செய்து வைக்கிறேன்.
யாரு சாமியார? நீதான் வேணும்.
தெரியும், அவர் சாமியார் ஏன் முடிச்சானு எனக்கு தெரியும். நீ பூஜை பண்ண சொல்ல மணி நல்லா அடிச்சுக்கின்னு இருப்பாள். அதான் பார்த்துட்டு கரெக்டாக அவங்ககிட்ட வந்துட்டான்.
மணி அடிக்க மாட்டேன்.
ஏய்
மணியா
அவரு ஆட்டுவியா? வேற விடு, ஆட்டுங்க நீ புகை போட்டு விட்டுங்க. பார்த்தா ஏ சூப்பராக அருமையாக படிச்ச பாரு நீ, உனக்கு ஏற்ற மாரி.
ஏய் ஓ ஏய்
சரியா நீ படிக்க சொல்லி அதை பண்ணிட்டுக்கிற நீ.
கொடுவாய் பயலே.
பார்த்தா சரி விடு விடு. என்னவோ பண்ணு, ஆபத்தாவது.
சாமியார,
பெண்ணே, இப்பேற்பட்ட ஆசை உன் மனதில் இருக்க வேண்டும் நான் நினைக்கிறேன்.
பூஜை அருமையாக பண்ணுவார்.
டேய் டேய்
பூஜை பண்ணி தான் செங்கோல் ஒன்று வாங்கி வச்சுக்கிறார்.
டேய்
ம் சரி சரி, நான் அப்படி நிற்கிறேன், முடிச்சுட்டு கூப்பிடு.
இப்ப அந்த கோளுக்கெல்லாம் வேலை இல்லை.
ஆ கோபுரம் போடா.
ஆ ஏம்மா அந்த ஆள் மேலே நாத்தாடி குளிக்கவே இல்லை, குளிக்கவே இல்லை அந்த ஆள்.
நானே என்ன சொல்லத்தே தெரியாத மூச்சுக்கிறேன். டேய்
நான் முகத்து மேல துணியை போட்டுக்கிறேன்.
அவளை தான் போச்சு போ, அவள் தான்.
என்னடா எதை சொல்றான்?
ஆரம்பிங்க, உனக்கு தெரியாதா? எத்தின்னு பார்த்துக்கிறதுக்கு முன்ன வாய் தாண்டான் பார்த்தியா? சொன்னா நல்லா இருந்தா அப்போ பேரு.
போடா பெண்ணே, இப்பேற்பட்ட ஆசை உன் மனதில் இருக்க என்று நான் கனவில் கூட நினைக்கவில்லை.
என்ன மீனான்னு கூப்பிடுங்களேன்.
எனக்காக எதையும் செய்யக்கூடியவள் ஒரு பெண் மனம் வைத்தால் அதே விரலால் விஷத்தை மீட்க முடியும், அதே விரலால் வீணையை மீட்க முடியும்.
ஏங்க உன் சுங்கம் நடந்துட்டு இருக்குது,
அதே அங்கே சொல்ற,
அது இங்கே எடுத்துக்கணும் அங்கேயும் செய்யுதா?
அங்க வைடா, அங்கே ஓரமா அட இஷ்டு போடா.
அடே நாங்கள் உன் சுங்கு ஆத்துச்சா
கூடு
டேய் அது ஏன் நீ பாக்குற?
பார்.
ஐயா, உன் சுங்கு யார் பார்த்தா நான் விடாங்க.
யாரு பார்த்தா அந்த மானார் யாது?
ஆ அதுதான் நல்லா இருக்குதாம்மா.
என்னடா மூணு இருக்குது.
ஆமாம், அது கொஞ்சம் எசுது.
ஆமாம் ஆமாம், வச்சுக்கோ வச்சுக்கோ வச்சுக்கோ.
நல்லா இருக்குது. எங்க வைக்க?
எங்கண்ணா வையா, அவரு தானே. ஆ வை வை. ஆ சரிங்க, சரி சரி. ஆ பத்தா அப்படி நிற்கிறேன் நான்.
வாயில
ஏம்மா ஏம்மா வாய் வைக்கிற அதில்? ஐயோ அதெல்லாம் வாய் வைக்காது குடி நீ.
எத்து போடா.
அவள் கையே சும்மா இருக்காது, வாய் வச்சுக்கின்னு கட்டிக்கின்னு.
மீனோ, எனக்காக அரண்மனையில் சென்று பல வேலைகளை செய்கிறாய் உனக்காக.
ஆ, இந்த வேலை செய்ய மாட்டியா?
<laughs>